என் பிராணபதியே, மன்னர் மன்னா, இந்த தினத்திலே தேவியாளாகப்பட்டவளை வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்திருக்கக்கூடிய காரணம் என்னங்க?
தேவி அதானே அடி பாசமுள்ள தேவியாலே நேசமங்கால தருவேன்.
ஆமா,
பாசமுள்ள தேவியாலே நேசமங்கால தருவேன். அரிய தெரிய சொல் வேண்டி ஏனாதி தேவி, அரிய தெரிய சொல் வேண்டி, அரிய தெரிய சொல் வேண்டி ஏனாதி தேவி, அரிய தெரிய சொல் வேண்டி. அந்த நாளை தேடி அந்த நாளை தேடி இந்த
என்னங்க?
இன்றைய தினத்தில் அடுத்த சமாச்சாரங்கள் என்ன?
ஆமா, அத சொல்லுங்க.
தேவர்கள், மூவர்கள், சித்தர்கள் அவங்க கொட்டத்தை அடக்க வேண்டும்.
ஆ ஆஹா ஓ அடாடாடாடாடா.
இந்த உலகத்தில் நாதா இருக்க வேண்டும்.
நீங்களே இருக்க வேணும்.
ஆமா, எவனும் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா, எல்லாம் செத்துடணும்.
இந்த உலகத்திலேயே அந்த இந்த உலகத்திலேயே அவர் ஒரு தான் நக்கர வேண்டும், இருக்க வேண்டும்.
ஏ இருக்க வேண்டாம். ஆமா, நக்கி நக்கி தான் பிடிக்குது.
அடாங்க படாமடி.
ஏன் சாமி, நீங்கள் ஒருவர் தான்.
இந்த உலகத்தில் எங்க எவனுமே எதிர்த்து கூடாத தேவி.
எவனுமே ஏன்னா
அதனால தேவர்களை சிறை பிடிக்க வேண்டும்.
ஆமா.
அதனால உன்னிடத்தில் சொல்லிட்டு போல நினைத்திருக்கிறேன்.
ஆ ஆஹா.
என்ன சொல்ற?
என்னது?
தேவர்கள் அடி அடி நடித்து சிறை பிடிக்க வேண்டும்.
அடித்து அப்படியா?
இந்த உலகத்தில் ஒருவன் தான் வாழ வேண்டும்.
ஆ ஆஹா.
அதனால்தான் உனக்கு சொல்லிட்டு போலாம்.
என்ன என்ன ஒரு எருவு எங்க மாமனுக்கு
ஏய் எருவு இல்லடி உங்க
என்ன ஒரு
அறிவு.
அம்மா, அறிவு.
அறிவு.
சரி மாமா, நீ போ மாமா, நான் பாத்துக்கிறேன்.
என்ன போலாம், வாடா போலாம், என்ன போலாம்.
நீ போ.
மாமா
ஏன் என்னடி போயின்னு சொல்லிட்டு போகும்போது நிறுத்துற காரணம் என்ன
மாமா ஒன்னும் ஒன்னே ஒண்ணுங்க.
கேளு.
என் மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
வேண்டாம் என் வார்த்தை கேளுமே. எனது நாதா, எனது மன்னா, வேண்டாம் என் வார்த்தை கேளுமே.
எனது மன்னா
வேண்டாம் என் வார்த்தை கேளாய், வீணாய் மாடிந்து போவாய்.
கேளு.
வேண்டாம் என் வார்த்தை கேளாய், வீணாய் மாடிந்து போவாய். இப்படி சொல்வது தப்பல்ல மன்னவா, இப்படி சொல்வது தப்பல்ல மன்னவா,
சொல்வது தப்பில்லை மன்னவா.
இப்படி சொல்வது தப்பல்ல மன்னவா, ஐயோ நானும் என்ன செய்வேன்?
என்ன சொல்ற?
வேண்டாம், என் வார்த்தையை கேளுங்கள் மன்னா.
போடா
என் வார்த்தையை கேளாமல் சென்றார் அங்கே செத்து
சென்றால உண்டானா
சீக்கிரம் ஆக்சிடென்ட்.
போயிருவேன்.
நானு
அங்கே மாட்டேன்.
வேண்டா டேய்
பழக்கம் பழக்கம் பாரு, அடி வாங்க மாட்டேன். ஆ சாமி,
என்ன சொல்ற கேட்டடா? கேட்டியா?
அவன் சொன்ன அவன் அவன் சொன்ன அவளுக்கு ஒரு நஷ்டம்.
கேட்டியா?
மூத்த மூணு பெஞ்சு மேல உக்காந்துட்டான். அப்படி என் பொண்டாட்டி உங்களுக்குள்ள எப்படி எனக்கு என்ன என் மயிர் கொடுக்குறியா?
ஏய் இப்படி யாரு
படிங்க.
சித்தி, நீ தான்
வேண்டா ஏய் வேண்டா வேண்டா என்று எத்தனை முறை சொன்னாலும் சரி கேட்பதற்கு நான் கிடையாது.
நீ தான் ஆடுறது. இன்னும் கொஞ்சம் தள்ளு அப்படி காலை. நீ இப்படி வந்துட்டு காலை அப்படி போடு, இப்படி போறேன்னு தெரியும்.
என்னடி சொல்றேன்?
ஆ ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
அந்த சந்தில் விட. ஆ அப்படி போட.
ஆ ஆ காரியத்துக்கு
யாரு யாரு?
ஆயிரத்துக்கு கல்லு மகா. ஓய், நம்மளுது போற காரியம் ஆகணும் இல்லையா?
வடாபடி.
நம்மளுது நம்ம போற காரியம் ஆகணுமா ஆகக்கூடாதா? காரியம் ஆகணும்னா கல்லு வேணும்.
கல் எதுக்கு?
ஓய், நீ மென்டலா நீ?
கல் எதுக்கு?
தலைமாட்டுக்கு ஒண்ணு, கால் மாட்டுக்கு ஒண்ணு.
எதுத்துல வரவங்க கல்லுல கூட அடிச்சு அமுச்சு போடலாம்.
ஓய், நீங்க நீங்க மென்டலு, நான் திக்கலு.
தெளிவா சொல்றா, எதுத்துல சண்டை போட்டு வரவங்க கையால் ஆகலாம் கூட கல்லுல சாவடிச்சு போடலாம்.
ஆ ஆ ஆ பின்ன கல்லுலே உன்னை இட்டான கூட சாகடிச்சிடலாம்.
கல்லுலேட்டு
சரி சொல்லி
அப்படி என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேளாமல் சென்றால் நீ போன மரணமாவா.
சென்றால்
ஐயோ மன்னவா, நான் என்ன பேசுவேன்? ஐயோ மன்னவா, நான் என்ன செய்வேன்? செய்வது தப்பல்ல மன்னவா, செய்வது தப்பல்ல மன்னவா. மன்னா, என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேளாமல் சென்றால் நீ போனா மரணமாவாய்.
கேளுங்கள் நாதா.
இந்த தாலிக்கு பாருங்க, பக்குன்னு அத்துறவங்க. நானு நானே விதவி ஆயிடுவேன்,
ஐயோ, இப்பயே பிச்சு இப்பயே பிச்சு போட்டா அவ்வளவுதான், நீ போறது உறுதி.
நானே விதவி ஆயிடுவேன் மன்னா.
ரைட், நானு ரெடியா வச்சுன்னுக்கிறேன்.
வேண்டாம், என் வார்த்தையை கேளுங்கள்.
ஏங்க இவன் தாலி பிச்சு தான் அவன் ரெடியா வச்சிருக்கிறானா?
ஓய், அதை ரெடி பண்றதுக்கு இப்ப முதல்ல இல்லாத குறைக்க இருக்கிறதுல வச்சு கட்டிடுறது.
என்ன ரெடி பண்ற?
எவடாயா
என்ன சொன்ன?
போனா மரணமாவேன் மன்னா.
ஏய் அரவல பாபா பின்னால பேசுறா.
போடு போடு, அடிச்சு அடிச்சு இந்த சூத்து இப்படி ஆனது. ஆமா, நான் அடிச்சும் போதெல்லாம் எப்படி இருந்துச்சு? ஏய், ஒண்ணு போல போய் ஒண்ணு போல நீதான் போய் வந்தேன்.
யா, அங்க வந்த வயலி பேச்சு ஓகேவா?
யோ மனுஷா, ஏ அருவாட்டவே, ஏ அருவாட்டு புண்டவாய் மவனே, போடா அந்த பக்கம். வாமா
உன்னதான் கொண்டு வாய் மகனும்.
என்ன சொன்னங்க வாங்க. உனக்கு என்னதான் இருந்தாலும் இவ்வளவு அப்படி இவ்வளவு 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 ஆகாது.
யார் அடவாதம்?
ஏய், பணம் உங்க வீட்டுக்காரி கூட நீ பணம் உங்க வீட்டுக்காரி போறனா கூட நீ பிஸியா கொடுத்துக்க மாட்டேன்.
யா.
போனது.